இப்பொழுது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
நான் என்ன பண்ணுவேன், உள்ள போனா காசு கொடுத்துட்டு வெளில வந்துருவேன், எஃப்ஐஆர் தானே அப்படிங்கிற மாதிரி அவர் பேசின விஷயமா இருக்கட்டும். இன்வெஸ்ட் பண்றேன்னு சொல்லி ஒரு கட்டத்துக்கு மேல சிஎன்எஸ் மார்க்கெட் விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி இவரே எம்ஓயு அப்கிரேட் பண்ணி எல்லாருக்கும் போஸ்டல் அனுப்பியிருக்காரு. இனிமேல் இது வந்து ஒமேகா forex trading. அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணிட்டாங்கன்னா பிசினஸ் லாஸ், இது இன்ட்ரெஸ்ட் அப்படி இப்படின்னு கன்வெர்ட் பண்ணி அவங்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் நிஜமாவே நீங்க ட்ரேடிங்ல இன்வெஸ்ட் பண்ணீங்க, இன்வெஸ்ட் பண்ண ப்ரூஃப் எங்க? லாஸ் ஆயிடுச்சுன்றீங்களா, லாஸ் ஆனதுக்கான ப்ரூஃப் எங்க? இல்ல விஷ்ணு இன்னொரு விஷயமும் அவங்க அம்மாவும் சேர்ந்து வேற பண்ணிருக்காங்க. ட்ரேடிங் பண்றது மட்டும் இல்லாம நீங்களே ட்ரேடிங் பண்ணலாம் அப்படின்னு அதுக்கான கிளாஸஸும் ஒரு அமௌண்ட் வாங்கிட்டு நடக்கும்.
அஷ்மிதாவும் தான் கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க அவங்க மேலேயும். இது என்ன கனெக்ஷன்?
இவங்களே ஒரு கட்டத்துக்கு மேல சொல்லும் போது என்னன்னா, நீ ஏன் இல்லீகல் பிசினஸ் பண்றேன்னு நான் கேட்கும் போது என்ன அடிச்சாங்கன்ற மாதிரி ஒரு கட்டத்துல இது வந்து பிசினஸ் லாஸ் தான், இது ஏன் மக்கள் வந்து இப்படி பண்றீங்கன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி கான்ட்ரடிக்டரி ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கு இந்த இடத்துல. அவங்க எடுத்துக்கிட்ட ஆயுதமே விஷ்ணு வந்து ரெண்டு தான். ரொம்ப வந்து கோமா இதுவா பேசுறாங்கன்னா அவங்க கிட்ட ஆஃப் ஆகுது, கொடுத்துட்றாங்க கொடுத்துட்றாங்க அப்படின்னு. ஒண்ணுமே தெரியாதவங்கன்னா மிரட்டி வைக்க, உன் பொண்ணு உன் பையன் எங்க தானே படிக்கிறாங்க, நீ எங்க போற வரேன்னு எனக்கு தெரியும், நீ யார்கிட்ட பேசுறேன்னு எனக்கு தெரியும், உன்னோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் எனக்கு தெரியும், இதை நான் இவங்க கிட்ட சொல்லிடுவேன், இதை நான் இங்க சொல்லிடுவேன்.
எனக்கு இதை பத்தி கேஸ் டீடைல்ஸே தெரியாது, என்ன நடக்குதுங்கிறதே தெரியாது. கேட்டா அவங்க அம்மாவும் விஷ்ணு சேர்ந்து என்ன வந்து அட்டாக் பண்ணாங்க.
ஸோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரே வீட்டுக்குள்ள இருக்காங்கன்றதுக்காக மேண்டேட்டரி தெரிஞ்சுக்கணுன்ற அவசியம் கிடையாது. பட் அட் சேம் டைம் நீங்க ஏன் கேட்கல, நீங்க ஏன் தெரிஞ்சுக்கல அப்படிங்கிறது அது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள இருக்கிற ரிலேஷன்ஷிப் வச்சு கூட அந்த இடத்துல சொல்லலாம். இவங்க ரெண்டு பேரும் பிரிய போறாங்க அப்படிங்கிற பட்சத்துல என்னன்னா எவிடன்ஸ் அகைன் வந்து டிசைட் பண்ண போகுது. சோஷியல் இன்ஃப்ளூயன்சர் ஒரு பார்ட்ல they should understand that அவங்களோட ரோல் எந்த அளவுக்கு பப்ளிக் லைஃப்ல இருக்குன்றத யோசிச்சு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியோட அவங்க நடந்துக்கணும். அட் the same time மக்கள் அதை பாக்குறாங்களா, அவங்க ரியாலிட்டி என்ன, ரீல் என்னன்றதை அவங்க புரிஞ்சுக்கணும் அந்த இடத்துல. அது எதுவுமே புரிஞ்சுக்காம அது எனக்கு அப்படியே லைஃப்ல கொடுத்துரு அப்படின்னா அப்ப உங்க வாழ்க்கை நீங்க வாழ மாட்டீங்களே.
வணக்கம். இது நம்முடன் இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள். மேம் கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம்.
வணக்கமா.
விஷ்ணு அஷ்மிதா விவகாரம் மீண்டும் வெளிச்சத்திற்கு வந்திருக்கு. நிறைய வகையில பேசுபொருளாகுது. அவங்களோட இடைப்பட்ட உறவுகளா இருக்கட்டும், ஒருத்தவங்க மேல ஒருத்தவங்க கேட்கிற குற்றச்சாட்டுகளா இருக்கும். இதை கடந்து மக்கள் பிரச்சனை அப்படின்னு நம்ம வரும்பொழுது மக்கள்கிட்ட அவங்க பண்ண ஸ்கேம்ல வந்து இதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு ஒருத்தவங்க ஒருத்தவங்க வந்து சொன்னாலும் இரண்டு பேர் மேலுமே இப்போ வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதை டீட்டெயிலாக பேசுறதுக்கு முன்னாடி இதோட ஸ்கெட்ச் என்ன, என்ன வழக்கு அவங்க மேல பதிவு செய்யப்பட்டிருக்கு, என்ன காரணம்?
கண்டிப்பா. ஏன்னா சொன்ன மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் அலிகேஷன்ஸ் ஒருத்தர் மேல ஒருத்தர் வைக்கப்பட்டதா இருக்கட்டும், இல்ல விஷ்ணு மீதே வந்து இன்னும் அலிகேஷன்ஸ் இருக்கட்டும், அதாவது கேர்ள் ஹராஸ்மெண்ட் கேஸா இருக்கட்டும், இல்ல அஷ்மிதா அவர்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல விஷ்ணு அரெஸ்ட் ஆகி பிரசன்ல இருக்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் நம்ம ஓரமா வச்சிடலாம். Because இது கம்ப்ளீட்லி முழுக்க முழுக்க ஃபாரெக்ஸ் ஸ்கேம் பத்தினது மட்டுமே. ஏன்னா ஒரு 3 மாதங்களுக்கு முன்னாடி வந்துட்டு சும்மா ரெட்டிட்ல விளையாட்டா வந்த ஒரு விஷயம், அது விளையாட்டான்றதாலே ரெட்டிட்ல ஆரம்பிச்ச ஒரு விஷயம் ஆக்சுவலி என்னன்னா, இந்த மாதிரி விஷ்ணுன்ற ஒருத்தர் ஃபாரெக்ஸ் ஸ்கேம் ட்ரேடிங்னு சொல்லி ஏமாற்றி இவ்வளோ 50 லட்ச ரூபா ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லி அதில் ஸ்க்ரீன்ஷாட்ஸு, அவர் வந்து இவங்களுக்கு கொடுத்த எம்ஓயு, கொடுக்கப்பட்ட லீகல் நோட்டீஸ், அதாவது செக்கு கொடுத்தாரு இல்லையா, அந்த செக்கை ஃபர்தராக டெபாசிட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ரிஸ்ட்ரைனிங் ஆர்டர் அப்படின்னு சொல்லி அதுவாக இருக்கட்டும். ஃபைனலாக பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து கொஞ்சம் அழுதுகிட்டே கேட்குற ஒரு ஆடியோ நோட்டும் அங்கே இருந்தது. நான் என்ன பண்ணுவேன், உள்ளே போனால் காசு கொடுத்துட்டு வெளில வந்துடுவேன், எஃப்ஐஆர் தானே அப்படிங்கிற மாதிரி அவர் பேசின விஷயமா இருக்கட்டும். அதை எடுத்து நம்ம பேசியிருந்தோம். ஆக்சுவலி ஒரு அவேர்னஸாக இருக்கும் தான் நான் நினச்சேன். பட் ஆனால் அது பேசுறதுக்கப்புறம் அவ்வளோ கால்ஸ் அண்ட் டெக்ஸ்ட், சில நிறைய பேர் பாதிக்கப்பட்டவங்களும் வெளியில் வர ஆரம்பித்தாங்க. அதை வச்சு நம்ம கம்ப்ளைண்ட்டும் ரெஜிஸ்டர் பண்ணோம். அந்த கம்ப்ளைண்ட்டும் இப்போ என்கொயரி ப்ராசஸில் இருக்குது. இதனை தாண்டி இது இப்படியே போயிட்டு இருக்கும் போது எஸ், விஷ்ணு மீது வந்து நிறைய செக் பவுன்ஸ் கேசஸும் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு. அதுவும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. Again cheque bounce is like of completely criminal nature கிடையாது. ஓகே, ஸோ அதுவும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதை தாண்டி பெங்களூர்லையும் இதே மாதிரி ஏமாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி எஃப்ஐஆரும் போடப்பட்டுச்சு அந்த இடத்துல. ஓகே, விஷ்ணு மீது, விஷ்ணுவோட அம்மா மீது, அஷ்மிதா மீதும் அங்கே எஃப்ஐஆர் போடப்பட்டுச்சு ஆல்ரெடி. அதில் ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கு இவங்க மூவ் பண்ணாங்க. அங்கே வந்துட்டு அஷ்மிதாக்கு ஆன்டிசிபேட்டரி பெயில் கிடைச்சிச்சு, விஷ்ணுக்கும் அவங்க அம்மாக்கும் கிடைக்கல. அதுவும் என்கொயரி போயிட்டு இருக்கு அந்த பக்கம். ஓகே, ஸோ இதனை தாண்டி என்ன ஆச்சு அப்படின்னா, இங்கே தமிழ்நாட்டில் நம்ம அதே மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்துட்டு இருந்தோம். கொடுத்துட்டு இருக்கிறத தாண்டி கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணவங்களது வந்து என்கொயரி போயிட்டு இருந்தாலும் இது ஃபர்ஸ்ட்டு ஒரு வழக்காக பதியப்பட்டிருக்கு இன்னைக்கு. அதாவது நாலு பேர் மீது பதியப்பட்டிருக்கு. விஷ்ணு, அஷ்மிதா, விஷ்ணுவோட அம்மா ஆனந்தி, தங்கச்சி ஸ்ரீவித்யா, இவங்க 4 பேர் மீதும் ஒருத்தர் ப்ளஸ் அவங்க குடும்பம் கொடுத்த கம்ப்ளைண்ட்டின் காரணமாக நேற்று இந்த வழக்கு வந்து பதியப்பட்டிருக்கு.
இப்போ இது என்ன மாதிரியான ஸ்கேம்? எத்தனை பேர் இதால பாதிக்கப்பட்டிருக்காங்க? எவ்வளவு தொகை இதால ஏமாற்றப்பட்டிருக்கு?
கண்டிப்பாக நம்ம வந்து முன்னாடி நம்ம வீடியோஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸ்கேம் இந்த சென்ஸ் என்னன்னா, நான் ட்ரேடிங்ல இன்வெஸ்ட் பண்ணுறேன். ஓகே, forex trading முன்னாடி வந்து கானசியர் இன்வெஸ்ட்மெண்ட் லிமிடெட் CNSன்னு ஒன்று இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு கட்டத்துக்கு மேலே CNS market விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி இவரே MOU upgrade பண்ணி எல்லாருக்கும் போஸ்டல் அனுப்பியிருக்காரு. இனிமேல் வந்து omega forex trading, okay, party அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஒரு அக்ரிமெண்ட் இருக்குனாலே அதை அப்கிரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து யார்கிட்ட கேட்கணும்? ஆப்போனன்ட் பார்ட்டி கிட்ட கேட்கணும் இல்லையா?
எஸ்.
கேட்காம இங்கே வந்துட்டு இவரா எல்லாத்தையும் டிசைட் பண்ணி இவரா பண்ணக்கூடிய ஒரு விஷயமா தான் அது அந்த இடத்துல இருந்திருக்கு. ஓகே, இவர் இந்த மாதிரி பண்ணி எல்லாருக்கும் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, மந்த்லி 4% ரிட்டர்ன்ஸ் நான் கொடுக்குறேன், அதாவது கேபிட்டல் ப்ராஃபிட்னு. அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணிட்டாங்கன்னா பிஸ்னஸ் லாஸ், இது இன்ட்ரெஸ்ட் அப்படி இப்படின்னு கன்வெர்ட் பண்ணி அவங்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் நம்ம பேசும்போது கேட்ட ஒரே கேள்வி இதுதான், நிஜமாவே நீங்கள் ட்ரேடிங்ல இன்வெஸ்ட் பண்ணீங்களா? இன்வெஸ்ட் பண்ணால் ப்ரூஃப் எங்க? லாஸ் ஆயிடுச்சுன்றீங்களா, லாஸ் ஆனதுக்கான ப்ரூஃப் எங்க? ஓகே, செக்கு என்னை வந்து எல்லாம் மிரட்டி வாங்கினாங்க வச்சாங்க அப்படிங்கிறீங்க. மிரட்டி வாங்கினா நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும்ல, ஏன் அதை செய்யல? செக்கும் கொடுத்துட்டு செக்கை ஃபர்தராக டெபாசிட் பண்ணக்கூடாதுன்னு ரெஸ்ட்ரைனிங் ஆர்டரும் அந்த இடத்துல கொடுத்துருக்காரு. அது ஏன் பண்ணணும் அந்த இடத்துல? What is the necessity of doing that? இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து அதில் போயிட்டு இருந்தது. அப்புறம் கம்ப்ளைண்ட்லேயும் வரும்போது 4% கொடுக்கல. இது எப்படின்னா அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு வாங்குறது. அவரோட இன்ஸ்டாகிராம் இதில் தான் ஒரு இன்ஃப்ளூயன்சர், பொலிட்டிக்கலி ரிலேட்டட் பர்சனு, நான் வந்து நிட்டோ ஆர்கானிக்ஸ்னு ஒரு ஆர்கானிக் பிஸ்னஸ் பண்ணுறேன் இப்படிங்கிற மாதிரி காமிச்சு நான் ஒரு ட்ரேடர் கூட, எங்கள் அம்மா 25 இயர்ஸாக ட்ரேடிங்கில் இருக்காங்க. அதாவது எங்கள் ஆனந்தி அவங்க எங்கள் அம்மா 25 இயர்ஸாக ட்ரேடிங்கில் இருக்காங்க, நாங்கள் ட்ரேடிங் கிளாஸஸ் எடுக்கிறோம், இந்த மாதிரி காமிச்சு காமிச்சு தான் எல்லாமே பண்ணாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அஷோர்டு கேபிட்டல், அஷோர்டு ரிட்டர்ன்ஸு அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவர் ப்ரொஃபைல்லேருந்து ட்ரேடருன்ற விஷயத்தை தூக்கிட்டார்.
ஓ, ட்ரேடிங்கே நான் பண்ணலன்ற மாதிரி
பண்ணல, அந்த பண்ணதுக்கான அடையாளமே கிடையாது ப்ரொஃபைல்.
ஓகே.
அப்புறம் கேட்டதுக்கு அந்த அந்த தரப்புல இருந்து என்ன பதில் வந்தது? விஷ்ணு தரப்புல இருந்தா விஷ்ணு சொன்ன விஷயம், ஆமா இப்போ நான் ட்ரேடிங் பண்ணல, நான் எடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டது. But which was not acceptable, which people didn't accept also அந்த இடத்துல. ஓகே, ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் அங்கே போச்சு. ஸோ இதனை தொடர்ந்து இப்படியே போயிட்டு இருந்தது. அடுத்த கட்டமாக மக்களுமே நிறைய பேர் நம்ம இது பண்ணும்போது கேட்டாங்க கமெண்ட்ஸ்லாம், இந்த கேஸ் என்னாச்சு, அவ்வளோதானா, நீங்கள் எதுவும் ஃபாலோ பண்ணலையா, அவ்வளோதான் க்ளோஷர் கொடுத்தாச்சா அப்படிலாம். சரி, நம்ம எல்லா விஷயத்தையும் உடனுடனே நம்ம பப்ளிக்ல வந்து போட்டு சொல்ல முடியாது இல்லையா? அதுக்கான என்கொயரி ப்ரொசீடிங்ஸ், அதுக்கான டைமிங்ஸ் இருக்குது, அதுக்கான கட்டம் வரும்போது தான் நம்ம வெளியில சொல்ல முடியும். அந்த மாதிரி தான் என்கொயரி போயிட்டு இருக்கு. இதுலயும் இங்க என்ன நடந்திருக்கு இதில் பார்த்தோம் அப்படின்னா, சந்திரசேகர் அப்படிங்கிறவர் வந்து இதே மாதிரி விஷ்ணுவோட இன்ஸ்டா அக்கௌண்ட் பார்த்துட்டு தான் 2022ல கிட்டத்தட்ட 65,25,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கார்.
அப்பா
இன்வெஸ்ட் பண்ணிட்டு 2023 டிசம்பர் வரைக்கும் விஷ்ணு கிட்ட இருந்து ப்ராப்பராக அந்த 4% மாசம் மாசம் வந்துட்டு இருந்திருக்கு. ஓகே, இந்த இது ஒன்று.
ம்.
ஓகே, இதுக்கப்புறம் தான் அவருக்கு போய் போய் பணம் கேட்கும் போதெல்லாம் இப்போ தரேன் அப்போ தரேன் அப்படின்னு பணம் கொடுக்கவே இல்லை. இதுக்கப்புறம் தான் அவருக்கு ஷாக்கிங்காக என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, தன்னுடைய மனைவி நிர்மலா தேவியும் இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோனா 27 லட்சம் ரூபாய். ஓகே, தன்னுடைய 2 பெண்கள் சைத்தன்யா 29 லட்சம், ஐஸ்வர்யா 43 லட்சம் ரூபாய், மொத்தம் 1,62,00,000 ரூபாய்.
இந்த ஃபேமிலி மட்டும் 1 crore மேல இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க.
ஆமாம், இதில் வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்றது தெரிய வந்து ஷாக் ஆகி இதில் வந்து எல்லாருமே மெயினாக கேட்கலாம், தஞ்சாவூர் எப்படிங்க Chennai commissioner office complaint register ஆச்சு, அதுவும் மத்திய குற்றப்பிரிவு சிசிபியில் எப்படிங்க அப்படின்னும் போது 1 crore தாண்டியாச்சு ஒன்று. ரெண்டாவது தாயிஷா அப்பார்ட்மெண்ட் தான் மெயின் ஜூரிஸ்டிக்ஷனல் விஷயம் இங்கே, ஏன்னா தாயிஷால தான் விஷ்ணு இருந்தது.
ம்.
ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது அங்கே போய் நாங்கள் கேட்க போனோம், அங்கே வச்சு தான் எல்லாமே இனிஷியேட் ஆயிருக்கு நிறைய விஷயங்கள். ஆகும்போது அதை ஜூரிஸ்டிக்ஷனாக வச்சு தான் இங்கே சிசிபியில் வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு இந்த இடத்துல. ஓகே, சரி, ஏன் மற்றவர்களையும் உள்ளே கொண்டு வந்தாங்க அப்படின்னா, அவங்க வந்து இல்லை இந்த மாதிரி அஷ்மிதாவையும் ஃபாலோ பண்ணுவாங்க, நாங்கள் அங்கே கேட்க போகும்போது எல்லாருமே இருந்தாங்க அப்படிங்கிற கிரவுண்ட்ஸ் கீழன்ற மாதிரி தான் இப்போ வந்து தகவலாக இருக்குது. ஓகே, ஃபர்தர் கட்ட வந்துட்டு இன்வெஸ்டிகேஷன்ஸ் என்கொயரி போக போக தான் இது என்ன மாதிரியான இன்னும் இம்பாக்ட் கொடுக்க போகுது அப்படிங்கிறது நம்ம தெரிய வரக்கூடிய ஒரு விஷயமாவே இருக்கும்.
ம். ம். அதாவது ஒரு இன்ஃப்ளூயன்சர் அப்படிங்கிற ஒரு முகத்தை பயன்படுத்தி அஷ்மிதாவும் அவங்களும் வந்து ஓகே எல்லாருக்கும் தெரிந்த ஒரு ப்ராப்ளம்ங்கிறப்போ அவங்களோட ஒரு ட்ரேடிங் ஒரு நம்பகத்தன்மையானதா இருக்கும் அப்படிங்கிறதுல மக்கள் போட்டு இப்ப ஏமாந்துருக்குறாங்கிறத
பீப்புள் அப்படிதான், ஏன்னா இது மோசடி, நம்பிக்கை மோசடின்றது கீழே தான் கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, ஏன்னா இப்போ பீப்புளே என்ன பண்றாங்க, இப்போ ஈஸியாக யாரை நம்பிடுறாங்க, ஒரு இன்ஃப்ளூயன்சரையோ, ஓகே, ஏதாவது ஒரு ஆடு வருது அப்படின்னா அதுக்கு யாராவது வந்து அவங்க கொடுக்குற, இப்போ நம்ம சிம்பிளாக யோசிச்சுக்கோங்களேன், ஒரு ப்ராடக்ட்டே நம்ம யாரை நம்பி வாங்குறோம், அந்த ப்ராடக்ட் எந்த அளவுக்கு எதை நம்பி வாங்குறோமோ, இவங்க வந்துட்டாங்கப்பா, இவங்க நடிக்கிறாங்கப்பா அப்படின்னு தானே ப்ராடக்ட் வாங்குறோம்.
அவங்க வந்து நடிக்கிறாங்களா?
இன்னைக்கு நம்ம ஒரு ட்ரெஸ் வாங்குறது என்ன பொய்யாப்பா, முன்னெல்லாம் நம்ம பிடிச்ச கடைக்கு போவோம், இல்லை தேடி பார்த்து வாங்குவோம்.
ம்.
இப்போ என்ன அது இந்த இன்ஃப்ளூயன்சர் சொல்லிட்டாங்க இதுதான் பெஸ்ட். நிறைய இன்ஃப்ளூயன்சர் தப்பா போய் ஃபுட் ரிவ்யூ அவங்க எதுவும் வெளில சொல்லாம எவ்வளோ பேருக்கு ஃபுட் பாய்சன் ஆயிருக்கு அந்த இடத்துல. ஸோ பிளைண்டா நம்புறதுக்கான காரணம் தானே. இங்க மக்கள் வந்து ட்ரேடிங் அப்படின்னா எவ்வளோ பேர் இங்க கேள்வி கேட்டாங்க. இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் அவேர்னஸ் வீடியோவே போட்டிருந்தோம். நீங்க முதல்ல உங்ககிட்ட வந்து ஒருத்தவங்க ட்ரேடிங் பண்றேன்னு சொன்னாங்களா, நீங்க முதல்ல கேட்க வேண்டிய கேள்வி, are you registered broker in SEBI, Stock Exchange Board of India?
சர்டிஃபிகேட் காமிங்க. இல்லையா நீங்க என்ன லிஸ்ட்ல ட்ரேடிங் பண்றீங்க? இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்டிருந்தா அன்னைக்கு உஷாரா இருக்கலாமா இல்லையா? சிம்பிளி மக்களுக்கு வந்து நாலேஜ் இல்லை. இல்லை விஷ்ணு இன்னொரு விஷயமும் அவங்க அம்மாவும் சேர்ந்து வேற பண்ணியிருக்காங்க. ட்ரேடிங் பண்றது மட்டும் இல்லாம நீங்களே ட்ரேடிங் பண்ணலாம் அப்படின்னு அதுக்கான கிளாஸஸும் ஒரு அமௌண்ட் வாங்கிட்டும் நடத்தியிருக்காங்க.
ஓ, தனியா எது ஒரு செப்பரேட்டா ஒரு அமௌண்ட்.
ஸோ இந்த மாதிரி கண்டினியூஸாக அவங்க ஸ்கேம்ல ஈடுபட்டுட்டு தான் இருந்திருக்காங்க.
ஏன்னா இந்த ஸ்கேம் வந்து இடையில ஒரு டைம் வந்து பூம் ஆனுச்சு, அப்பயே வந்து ஒரு பேசு பொருளா மாறுச்சு, இது மாதிரி விஷ்ணு பண்றாருன்னு. இடையில கொஞ்சம் அமைதியா இருந்தது. இப்ப திரும்ப ஒரு வந்திருக்கு அப்படிங்கிறப்போ அவங்க பர்சனல் லைஃப்குள்ள ஒரு கான்ஃபிளிக்ட் வந்திருக்கிறப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இதுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது, நான் நிறைய டைம் பேசினேன், கேட்டேன், என்னால முடிஞ்சதை நான் சொல்றேன், எவ்வளவு பண்ணிருக்கீங்கன்னாலும் சொல்லுங்கன்னுலாம் சொன்னேன், ஆனா அவங்க எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்ப அஷ்மிதாவும் தான் கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க அவங்க மேலேயும். இது என்ன கனெக்ஷன்?
இது கனெக்ஷன்ன்றதை தாண்டி திரும்ப நம்ம சொல்ற மாதிரி முழுக்க முழுக்க என்ன கண்டென்ட் ஆஃப் எஃப்ஐஆர்ன்றது நமக்கு தெரிய வரும்போது தான் நமக்கு தெரியும். ஓகே, என்ன ரீசனுக்காக இவங்களையும் உள்ள கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது. இப்போதைக்கு எஸ் ஃபாரெக்ஸ் ஸ்கேம்ல ஏதோ ஒரு விதத்துல சம்மந்தப்பட்டிருக்காங்கன்ற மாதிரி தான் நம்ம ஒரு டிஃபைன்டாக சொல்ல முடியாது இப்போதைக்கு நம்மளால. ஓகே, இன்னொன்று இவங்களே ஒரு கட்டத்துக்கு மேலே சொல்லும் போது என்னன்னா, நீ ஏன் இல்லீகல் பிசினஸ் பண்றேன்னு நான் கேட்கும் போது என்ன அடிச்சாங்கன்ற மாதிரி ஒரு கட்டத்துல இது வந்து பிசினஸ் லாஸ் தான், இது ஏன் மக்கள் வந்து இப்படி பண்றீங்கன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி கான்ட்ரடிக்டரி ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கு இந்த இடத்துல.
ஓ, சேஞ்ச் அவங்களே மாத்தி மாத்தி பேசுறாங்க.
கான்ட்ரடிக்டரி ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கு. இங்க விஷ்ணுவே அக்செப்ட் பண்ண ரெடியாவே இல்லையே. இதை முதல்ல எப்படி நீங்க வந்துட்டு இதுன்னு சொல்லுவீங்க, ஸ்கேம்னு சொல்லுவீங்க, இது வந்து பிசினஸ் லாஸ், நான் இன்ட்ரெஸ்டா திரும்ப கொடுத்துருக்கேன். யாருக்குமே இன்ட்ரெஸ்ட்ன்ற வேர்டே விஷ்ணு எங்கேயுமே மென்ஷன் பண்ணல. அஷோர்டு கேபிட்டல் ஒரு கேபிட்டல் ரிட்டர்ன்ஸ் தான் மென்ஷன் பண்ணிருக்காரு. ஆர் கேபிட்டல் ப்ராஃபிட், நீங்க இவ்வளவு அமௌண்ட் கொடுக்குறீங்க இதுக்கான ப்ராஃபிட். இப்போ ட்ரேடிங்ல இன்வெஸ்ட் பண்றீங்களா இதுக்கான ப்ராஃபிட். சிம்பிள் லாஸா, லாஸ்க்கான ஸ்டேட்மெண்ட் காமிச்சிருங்க, முடிஞ்சிச்சு. இதுதானே மக்கள் கேட்டாங்க. இதை காமிக்க ஏன் ரெடியா இல்லை? அப்ப நிஜமாவே நீங்க ட்ரேடிங்ல தான் இன்வெஸ்ட் பண்ணீங்களா? இதுதான் திரும்ப திரும்ப நம்ம கேட்ட கேள்வியா இருந்தது. இன்னொன்று நீங்க கேட்ட மாதிரி நடுவில் கொஞ்ச நாள் அமைதியா இருந்ததுக்கு ரீசன் அது அதுக்கான என்கொயரி ப்ரொசீடிங்ஸ் போயிட்டு இருக்கு. ஓகே, அதுதான் ரீசன். இன்னைக்கு இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது திரும்ப இந்த விஷயம் வெளில வந்திருக்கு. இன்னும் நிறைய பேரும் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, அதையும் நம்ம எதிர்பார்க்கலாம் இந்த இடத்துல.
ஏன்னா நிறைய பேர் இன்னும் வெளியில வராம பணத்தை சிக்கி ஏமாறினவங்களும் நிறைய பேர் இதுல இருக்காங்க.
இருக்காங்க. அவங்களாம் எப்படி சொல்றாங்கன்னா, இன்னும் சில பேர் பயந்துட்டு இருக்காங்க. நம்ம கிட்டே பேசும்போது சொன்ன விஷயமா பயமா இருக்கு. ஏன்னா விஷ்ணுவும் அவங்க அம்மாவும் வந்து கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் வந்து ட்ராக் பண்றாங்க. ஓகே, நாங்க எங்க போறோம் வரோம் ட்ராக் பண்றாங்க, எங்களை மிரட்டுறாங்க, இந்த மாதிரிலாம் நடக்குதுன்றாங்க. அப்ப போலீஸ் இருக்காங்க, கோர்ட் இருக்காங்க, நீங்க ஏன் பயப்படுறீங்க?
இல்ல இன்வெஸ்ட் பண்ணவங்களே எதுக்காக இவங்க மிரட்டணும்?
திரும்ப பணத்தை திரும்ப கேட்கக்கூடாதுல்ல. சீங்க, அவங்க எடுத்துக்கிட்ட ஆயுதமே விஷ்ணு வந்து ரெண்டு தான். ரொம்ப வந்து கோமா இதுவா பேசுறாங்கன்னா அவங்க கிட்ட ஆஃப் ஆகுது, கொடுத்துட்றாங்க கொடுத்துட்றாங்க அப்படின்னு. ஒண்ணுமே தெரியாதவங்கன்னா மிரட்டி வைக்கிறது, இதுதான் அவங்க எடுத்துக்கிட்ட விஷயம். பட் இன்னும் எவ்வளவு நாளைக்கு பயந்துட்டே இருக்க போறாங்க? இன்னைக்கு இவ்வளோ இருக்கு, இப்போ போலீஸ் இருக்கு, போலீஸ் கிட்ட போய் சொன்னா அகைன் நீங்க கோர்ட்டுக்கு போகலாம் இல்லையா அந்த இடத்துல? ஸோ கோர்ட் இருக்கு இல்லையா அவங்களை காப்பாத்துறதுக்கு, போலீஸ் இருக்காங்க இல்லையா அவங்களை காப்பாத்துறதுக்கு. இப்போ பாதிக்கப்பட்ட மக்கள் வெளியில வராம அவங்களுக்கான நியாயம் கண்டிப்பா கிடைக்க போறது கிடையாது. ஸோ இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, சில பேர் இவங்க போயிட்டு இவங்களுக்கு என்ன ரிசல்ட்னு பார்ப்போம், அப்புறம் நம்ம வெளியே வரலான்னு இருக்காங்க. பட் அதனால ஒரு யூஸும் கிடையாது. காலம் மட்டும்தான் தாமதமாகிட்டே போகும் அந்த இடத்துல.
இல்ல இப்போ நான் பணம் கொடுத்துருக்கேன், என் பணம் எனக்கு வேணும்னு நான் கேக்குறேன், அவங்க என்ன காரணம் சொல்லி என்ன ரீசன் சொல்லி என்னை மிரட்டி அமைதியாக்குறாங்க? அவங்களுக்கு ஏதாவது ஒரு பேக்ரவுண்ட் இருக்கணும்ல.
சிம்பிள். இப்போ எப்படி பேக்ரவுண்டுன்ற தாண்டி என்ன ஆகும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் உன் பொண்ணு உன் பையன் எங்கே தானே படிக்கிறாங்க, நீ எங்கே போற வரேன்னு எனக்கு தெரியும், நீ யார்கிட்ட பேசுறேன்னு எனக்கு தெரியும், உன்னோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் எனக்கு தெரியும், இதை நான் இவங்க கிட்ட சொல்லிடுவேன், இதை நான் இங்கே சொல்லிடுவேன், இப்படி சொல்லி தான் அவங்க மிரட்டல் இருக்கு.
ஓகே, பர்சனல் ஸ்டோரி பர்சனல் லைஃபை வச்சுதான் மிரட்டுறாங்க.
எக்ஸாக்ட்லி அப்படி வச்சுதான் மிரட்டி அவங்கள சப்ரஸ் பண்ணி வச்சிருக்கிறதுக்கான காரணம். இன்னும் சில பேர் என்ன ஆயிடுச்சுன்னா, இதில் வேற விஷ்ணு இன்னொரு ஒரு ஆயுதமும் அந்த இடத்துல எடுத்துக்காரு. நீ என் மேலே எஃப்ஐஆர் போட்டு நீ உள்ள போட்டுட்டே அப்படின்னா நான் எப்படி உன் பணத்தை திரும்ப தருவேன்? நான் வெளில இருந்தாலும் உன் பணத்தை புரட்டி கொடுக்க முடியும், இல்லை ஏதாவது பிசினஸ் பண்ணி கொடுக்க முடியும். இது வரைக்கும் ட்ரேடிங் பற்றியே பேசுன மாதிரியே இல்லை. எல்லாருக்கும் என்ன பயம் வந்துருச்சுன்னா வெளில இருந்தாவது ஏதாவது பணம் கிடைக்கும், உள்ள போயிட்டா எப்படி பணம் கிடைக்கும்ன்ற மாதிரி அந்த ஒரு பயமும் மக்களுக்கு இருக்கு. ஸோ இதெல்லாமே மூடத்தனமான ஒரு விஷயம் தான். நாளைக்கு போறாங்க இவங்களே ஏபிஓ பெயிலோ போனோம் அப்படின்னா ஒரு சர்டன் பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட் கோர்ட்ல டெபாசிட் பண்ண சொல்லலாம். அந்த அமௌண்ட் அகைன் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் வரப்போகுது. ஸோ இந்த மாதிரி நிறைய வேஸ் இருக்கு. இன்னொன்று இவ்வளோ பயப்படுறாங்களே, இதுல ஒரு ஸ்ட்ராங்கான விஷயம் என்ன தெரியுமா? மேக்ஸிமம் எல்லாமே ஆன்லைன் டிரான்சாக்ஷன், எல்லாமே விஷ்ணுகுமார் அக்கௌண்ட்டுக்கு.
ஓகே.
அப்படி போன விஷயத்துல நீங்க டிரான்சாக்ஷனோட இன் அண்ட் அவுட் எடுத்தாலே போதும் இல்லையா? அமௌண்ட் எங்கேருந்து வந்திருக்கு, நிஜமாவே ட்ரேடிங் அக்கௌண்ட் போயிருக்கா இல்லை எங்கெங்க போயிருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாமா இல்லையா? ஸோ இதுதான் விஷயம்.
இந்த கேஸ் இதுக்கு மேல எப்படி மூவ் ஆகும், என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கு, எப்படி ரிசல்ட் வரும்?
கண்டிப்பா இந்த கேஸ்ல இதுக்கப்புறமான தொடர்ந்து வந்து விசாரணைகள் நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க இல்லையா? So Vishnu already in prison. Okay, அவர் பெயிலில் வெளில வந்து இது பண்ண போறாரா இல்லை உள்ள இருந்தே அவர் திரும்ப அங்கே கஸ்டடி எடுத்து விசாரிக்க போறாங்களா? மத்திய குற்றப்பிரிவுன்றது ஒன்று இருக்கு. மிச்சம் 3 பேருமே அஸ்மிதா, ஆனந்தி அண்ட் then Srividya இவங்களும் அங்கே என்கொயரிக்கு கூப்பிடப்பட தான் போறாங்க. என்கொயரி கூப்பிட்டுட்டு ஒருவேளை இவங்க இந்த அலிகேஷன்ஸ் எல்லாம் மறுத்தா அவங்க கிட்ட என்ன எவிடன்ஸ் இருக்குன்னு அவங்க ப்ரூவ் பண்ணணும். இல்லைன்னா பாதிக்கப்பட்டவங்க ஸ்ட்ராங் எவிடன்ஸ் இருக்கும் பட்சத்தில் இது அடுத்த கட்டம் நோக்கி மேபி அரெஸ்ட் வரைக்கும் கூட ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கு இந்த இடத்துல. ஓகே, அதுக்கப்புறம் கேஸை வந்து கண்டெஸ்ட் பண்றது அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அங்கே நடக்கும்.
இந்த பக்கம் இப்படி மக்கள் சார்ந்த பிரச்சனை, அதாவது ஒரு இன்ஃபுளுயன்ஸ்ங்கிற ஒரு போர்வையில மக்களை ஏமாத்தி பல கோடிகள் பல மக்கள் கிட்ட ஏமாத்தி தமிழ்நாடு, நீங்க சொல்ற மாதிரி கர்நாடகா, பெங்களூர் கூட போய் ஏமாத்திருக்காங்க.
அப்ராட்ல இருக்காங்க,
வெளிநாடுகள்ல இருந்து இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க.
வெளிநாட்டுல இருந்து இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எந்த மாதிரி பணம் தெரியுமா? பல்காக போட்ட அமௌண்ட் எல்லாம் அவங்க பூர்வீக சொத்தை வித்தது, அவங்க நகையை வித்தது, குழந்தை கல்யாணத்துக்காக வச்சிருந்தது, படிப்பு செலவு, ரிட்டையர்மெண்ட் அமௌண்ட்டு, ஓகே, பேரண்ட்ஸோட ஏதாவது இந்த வீட்டில் சில பேர் இறந்துட்டா வந்துட்டு நான் ஒரு காம்பன்சேஷன் வரல, அந்த அமௌண்ட், இந்த மாதிரி அமௌண்ட் தான் இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறது ஜாஸ்தி லேடிஸ்.
ஓகே, பெரும்பாலும் பெண்கள் தான் ஏமாற்றப்பட்டிருக்காங்க.
எக்ஸாக்ட்லி, காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ், வீட்டில் இருக்கவங்க. ஏன்னா எப்பவுமே பெண்களுக்கு அந்த இண்டிபெண்டாக இருக்கணுன்ற ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? அதை வந்து ஆயுதமாக பயன்படுத்தி தான் இங்கே இந்த வேலை நடந்திருக்கு.
ஓகே, ஏன்னா பெண்கள் சேமிக்கணுங்கிற ஒரு எண்ணமும் அவங்க கிட்ட நேச்சர்.
அதே தான், அதே தான். நமக்கு என்னங்க கொடுக்குறோம் ட்ரேடிங்கை கண்ணை மூடி 4% மாதம் வந்தால் போதும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல எல்லாருமே நினச்சி இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான் இது. இன்னைக்கு சில பேர் அடுத்த வேலை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறவங்களும் இதில் இருக்காங்க, கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு.
இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கப்போ இன்னொரு பக்கம் அவங்களோட பர்சனல் லைஃப் சம்பந்தமான ஒரு பிரச்சனையும் போயிட்டே இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு டிவோர்ஸ் ஒரு கேப் எடுத்தாங்க, அப்புறம் திரும்ப ரீயூனியன் ஆனாங்க, திரும்ப ஒரு அவங்களோட வளைகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும் சேர்ந்து கொண்டாடினாங்க. இப்போ ரெண்டு பேரும் ரொம்ப எப்படி சொல்றதுன்னா ஒரு வீடியோஸ் பேசுறாங்கன்னாலே ஒரு கீழ்த்தரமான கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்துறது, ஒருத்தவங்க மேல ஒருத்தவங்க அந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறது. அவங்களோட கான்ஃபிளிக்ஸ்குள்ள யார் மேல மேஜரான மிஸ்டேக்ஸ் இருக்கு?
சரி, இதில் மேஜரான மிஸ்டேக் இன்னொன்று நல்லா இதில் புரிஞ்சுக்கணும். அவங்க வெளியில் சொன்னது எல்லாமே வச்சு நம்ம எதுவுமே இங்கே டிசைட் பண்ண முடியாது. அவங்க என்ன வெளியில் சொல்லணும்னு டிசைட் பண்ணுறாங்களோ அதை தான் அவங்க டிசைட் பண்ணுவாங்க. Again it is their personal. அது சொசைட்டி எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ண போகுதுன்னு மட்டும் தான் நம்ம பார்க்கணும். ஓகே, மேபி இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து இவங்களை பார்த்து வாழணும்னு நினச்சவங்களுக்கு ஒரு அதிருப்தி கொடுத்துருக்கலாம். ஓகே, இல்லை ஒரு ராங் எக்ஸாம்பிளை செட் பண்ணலாம். ஓகே, மற்றது இந்த ஃபாரெக்ஸா எஸ் பப்ளிக் லைக் என்ன சொல்றது, காட் அஃபெக்டட் அட் லார்ஜ். கண்டிப்பா இந்த மாதிரி இவங்க செயல்கள் எல்லாம் இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, ஏங்க நீங்க அவங்க வாழ்க்கைக்குள்ள போறீங்க, பர்சனல்குள்ள போறீங்க அப்படிங்கிற மாதிரி. நம்ம அதுக்குள்ளலாம் போவே இல்லை. ஃபாரெக்ஸ் ஸ்கேம்ன்றது மக்களை ஏமாத்தின விஷயம். ஓகே, இதே விஷயம் தான் நான் பேசும்போது வந்துட்டு என்னைய கூட நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் வந்து நீங்க அந்த பக்கம் பல்ட்டி அடிச்சிட்டீங்க அப்படி இப்படின்லாம் கேட்கும்போது, ஒரு பெண்ணா விஷ்ணு அஷ்மிதாவை பண்ணது தப்பு தான். அடிச்சது, அவ்வளோ குடும்பம் பண்ணது எல்லாமே ஒரு பெண்ணா வந்து பார்க்கும்போது தவறான விஷயம் தான். யாரா இருந்தாலும் ஒரு பெண்ணுக்காக நம்ம அங்கே நின்று தான் ஆகணும். அட் the same time தவறுகள் நடக்கும் போதும் அதை நம்ம வந்து பேசிதானே ஆகணும் அந்த இடத்துல. அதை தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ 2 பேரும் செப்பரேட் ஆயிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த கேஸ் எப்படி மூவ் ஆகும்? ஏன்னா அஷ்மிதா சொல்றாங்க ஃபர்ஸ்ட்ல இருந்தே என்ன கூட அந்த மேக்கப் கிளாஸ்க்கு வந்து எடுக்கக்கூடாதுன்னு ஒரு கட்டத்துல சொன்னாங்க. நான் ஏதாவது பண்ணி உங்க ஸ்கேம்ல இருந்து கொண்டு வரேன், என்னால முடிஞ்ச ஹெல்ப் பண்றேன்னு எனக்கு இதை பத்தி கேஸ் டீடைல்ஸே தெரியாது, என்ன நடக்குதுங்கிறதே தெரியாது. கேட்டா அவங்க அம்மாவும் விஷ்ணு சேர்ந்து என்ன வந்து அட்டாக் பண்ணனாங்கிற மாதிரி சொல்றாங்க.
இல்ல நீங்க சொல்ற மாதிரி லாஜிக்கலா ஒரு விஷயம் சொல்லலாம். நம்மளே அந்த மாதிரி கேசஸ் பார்க்குறோம். சில ஒய்ஃப்க்கு தெரியாம மியூச்சுவல் ட்ரஸ்ட்ன்ற பேர்ல கேட்குற இடத்துலலாம் சைன் போட்டுருவாங்க. ஹஸ்பண்ட் அதை வச்சு நிறைய வந்து ஒரு லோன் வாங்குறது, நிறைய விஷயத்தை பிளட்ஜ் பண்றது, மார்க்கேஜ் பண்றது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அங்கே நடக்கும். Okay, so husband and wife ஒரே வீட்டுக்குள்ள இருக்காங்கன்றதுக்காக மேண்டேட்டரி தெரிஞ்சுக்கணுன்ற அவசியம் கிடையாது. Okay, but at the same time நீங்க ஏன் கேட்கல, நீங்க ஏன் தெரிஞ்சுக்கல அப்படிங்கிறது அது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள இருக்கிற ரிலேஷன்ஷிப் வச்சு கூட அந்த இடத்துல சொல்லலாம். ஓகே, இவங்க ரெண்டு பேரும் பிரிய போறாங்க அப்படிங்கிற பட்சத்துல என்னன்னா எவிடன்ஸ் அகைன் வந்து டிசைட் பண்ண போகுது. நிஜமாவே இவங்க தப்பு பண்ணியிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது எல்லாமே பாதிக்கப்பட்டவங்க இவங்க இன்வால்வ்டுங்க, இதுக்கு என்கிட்ட ஸ்ட்ராங் எவிடன்ஸ் இருக்குங்கன்னு கொடுத்தாங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாதுல்ல அந்த இடத்துல. அகைன் எவிடன்ஸை வச்சு மட்டும்தான் இது அடுத்த கட்டத்தை நோக்கி நகரவே போகுது.
ஏன்னா அவங்களோட பர்சனல் லைஃப்குள்ளேயே ஒரு பெரிய பேக்ரவுண்ட் இருக்கா மாதிரி அவங்களோட இதை பத்தி பேசும்போதே விஷ்ணு இப்ப இதுல சொல்றாரு, இந்த போலீஸ் இப்படி இருக்காங்க, இந்த போலீஸ் பெரிய பெரிய உயர் அதிகாரிகளோட பேரு, அவங்களோட பொசிஷன், அவங்க இது அவங்க அப்ப அவங்க பர்சனல் லைஃப்குள்ளேயே ஒரு சப்போர்ட் ஒருத்தவங்களுக்கு படி ஒருத்தவங்க இருக்காங்கிறப்போ அது இந்த கேஸ் அஃபெக்ட் பண்ணாதா? அது மாதிரியான உயர் அதிகாரிகள் இருப்பாங்க.
இல்ல அஃபெக்ட் பண்ணாதான்றது எனக்கு எஃப்ஐஆர் ஆயிருக்காது இல்லையா? சி திங் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அப்படி பொத்தம் பொதுவாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நம்ம சொல்லிட்டு போயிட முடியாது. சொல்றாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு ஸ்ட்ராங் எவிடன்ஸ் வேணும், ஸ்ட்ராங் கனெக்ஷன் ஏதாவது வேணும். ஓகே, இன்னைக்கு சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அதை அப்படியே இது பண்ண போறது இல்லை. ஏன்னா விஷ்ணு வெளில இருந்து இன்டர்வியூ கொடுத்தாரு, விஷ்ணு உள்ள போனதுக்கு அப்புறம் அதுக்கு பதிலாக அஷ்மிதா இன்டர்வியூ கொடுத்தாங்க. ஸோ விஷ்ணு வெளியே வரும்போது தான் அடுத்து என்ன மாதிரி இது போக போகுதுன்னே நமக்கு தெரிய வரும்.
இப்போ விஷ்ணு வெளில வந்து திரும்ப பேசினாதான் என்ன அப்படிங்கிற கேஸ் மூவ்மெண்ட் அதுக்கப்புறம் தான் தெரிய வரும்னு சொல்றீங்க.
எக்ஸாக்ட்லி. ஏன்னா இவர் ஒரு செட் ஆஃப் அலிகேஷன், இங்கே ஒரு செட் ஆஃப் அலிகேஷன், இங்கே இப்படி போகும்போது அது சம்மந்தப்பட்டவங்க தான் இதுக்கு பதில் சொல்லணும்.
இப்போ கர்நாடகால ஃபர்ஸ்ட் பெங்களூர்ல வந்து கேஸ் ஃபைல் ஆயிருந்தது. இப்போ இவங்க 4 பேர் மேலையுமே தமிழ்நாட்டுல ஒரு கேஸ் ஃபைல் ஆயிடுச்சு. இதுக்கு மேலையாவது உள்ள இருக்கவங்க வெளியில வந்தாதான் ஒட்டுமொத்தமா எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எவ்வளவு ஏமாற்றப்பட்டிருக்காங்கிறது தெரியும். இல்ல இன்னும் பயந்துகிட்டே இருக்காங்க அப்படிங்கிறப்போ அவங்களோட நிலையும் அவங்களுடைய அமௌண்ட்டும் என்ன ஆகுங்கிற ஒரு
கண்டிப்பா. ஏன்னா இதுல கண்டிப்பா இது ரெக்கவரியை நோக்கி தான் ஒரு ஒரு விஷயம் எஃப்ஐஆர் போட்டு எல்லாமே நடக்க போகுது. நான் சொன்ன மாதிரி அக்கௌண்ட் டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தாலே இங்க தெரிஞ்சிடும் இல்லையா? ஸோ இன்னமும் பாதிக்கப்பட்டவங்க வெளியில வராம என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கலாம், நம்ம பொறுமையா போகலாம்னா கண்டிப்பா ஃபியூச்சர்ல அதுவே ஒரு கொஸ்டினபிள் ஃபேக்டரா மாறிடும். இவ்வளோ நாள் ஏன் நீங்க வெளியில வரல? ஏன்னா நேற்று இந்த ஒரு விஷயம் போடப்பட்டதுக்கு அப்புறமே நியூஸ்ல வந்த விஷயம் எப்படி இருந்ததுன்னா, தொடர்ந்து இதுல இன்னும் எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றதை வச்சு அடுத்த கட்ட நகர்வு இருக்க போகுதுன்றது தான் இருக்கு இல்லையா? அப்ப this is the right time தானே.
அப்போ பாதிக்கப்பட்டவங்க வந்து இந்த இடத்துல கண்டிப்பா நான் இது வந்திருக்குங்க, நான் இவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கேங்க, இவ்வளோ விஷயம் இருக்குங்கன்னு அவங்க வெளியில வந்து சொன்னா மட்டும்தான் அவங்களுக்கான நியாயம் இந்த இடத்துல கிடைக்கும். அவங்களுக்கான விஷயங்கள் என்னவோ அது இந்த இடத்துல ப்ரொசீட் ஆகும் ஃபர்தரா. ஓகே, எதுவுமே வராம என்ன நடக்குதோ, என்ன எதுவுமே ஆகாம என்ன நடக்குதோ நம்ம பார்த்துக்கலாம். ஓகே, இல்லை பார்த்துட்டு நம்ம பொறுமையா வெளியே வரலாம். ஏன்னா லால பொறுத்த வரைக்குமே ஒரு விஷயம் இருக்கு. நீங்க வந்து ஒரு விஷயம் பாதிக்கப்படுறீங்க அப்படின்னா அந்த கண்டினியூட்டி இருக்கணும், கண்டினியூவிங் நேச்சர் இருக்கணும். இல்லை அப்படின்னா நீங்க பெருசா நடுவில் ஒரு வருஷம் 2 வருஷம் கேப் விட்டுட்டீங்கன்னா அந்த 2 வருஷம் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? ஆக்சுவலி அது ஒரு பெரிய கேப் ஆயிடும் இல்லையா?
ஓகே.
அது பண்ணக்கூடாது.
ரெண்டு தரப்பு எப்படி இனிமே மக்கள் பார்க்கணுங்கிறதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தீங்கன்னா நீங்க நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு இன்ஃப்ளூயன்சர் ஒரு இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்ல ஓப்பன் பண்றோம், இது இப்படி இருக்கு, இது இப்படி இருக்குன்னு ஒரு ரீச் கிடைச்சிருது. அந்த ரீச்சை பார்த்து மக்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யக்கூடாது, அப்படி செஞ்சதுனால இப்ப விஷ்ணு காரியத்துல என்ன மாதிரி மாட்டிருக்காங்க. ஒருவேளை அந்த இன்ஃப்ளூயன்சர் ஒரு லவ் பண்றாரோ இல்ல மேரேஜ் பண்றாருன்னா அந்த கப்பிள் கோல்ஸ்ங்கிற பேர்லயோ இல்லைன்னா அவங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குங்கிறத எக்ஸ்போஸ் பண்றப்போ நம்ம அப்படி வாழ்ந்தா எப்படி இருக்கும், நம்மளும் அப்படி பண்ணுனா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மக்கள் ஒரு ஸ்டெப் எடுக்கிறப்போ அது அவங்களோட பர்சனல் லைஃப் ரெண்டுத்தையும் எப்படி மாத்திக்கிறீங்க?
கண்டிப்பா இது எப்படி ஆயிடும்னா பாத்தீங்கன்னா ஃபேண்டசியில கொண்டு போய் முடிஞ்சிடும். ஓகே, எப்படின்னா அவங்களோட ரியல் லைஃப்பை அவங்க வாழ மாட்டாங்க, இமிட்டேஷன் மாறிடும் அந்த இடத்துல. ஒரு இமிட்டேட் பண்ணி பண்ணி பண்ணியே அவங்களுக்கு ஒரிஜினலாக பிடிச்ச ஒரு விஷயம் இருக்கும், அது பிடிக்காம போயிடும். ஒருத்தர் ஒருத்தருக்குள்ள இருக்க அண்டர்ஸ்டாண்டிங் அவங்க மிஸ் அவுட் ஆயிடும். இது எப்படி ஆயிடும்னா அவுட் ஆஃப் அஃபெக்ஷன் பண்றது வேலை, இவன் பண்ணலன்னா டார்ச்சர் பண்ணுவா, இவன் பண்ணலன்னா டார்ச்சர் பண்ணுவா அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையே எப்படி ஆயிடும் அப்படின்னா ஒரு மாதிரி ஃபோர்ஸ்ஃபுல்லா எல்லாத்தையும் பண்ணி பண்ணி கடமைக்குன்னு வாழ்ற ஒரு வாழ்க்கையை ஆயிடும் அந்த இடத்துல. அட் the same time ஒரு இன்ஃப்ளூயன்சருக்காக இருக்கட்டும், கண்டிப்பா ஒரு விஷயத்தை நீங்க கொண்டு போறீங்கன்னா கண்டிப்பா அந்த ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும். ஏன்னா உங்களை பார்த்து தான் மக்கள் அங்கே வராங்க, அந்த இடத்துல இருக்காங்க இல்லையா? அதே மாதிரி மக்கள் ஒரு விஷயத்தை பாக்குறீங்களா? இன்னைக்கு ஒன்றும் இல்லை, நீங்க யோசிச்சு பாருங்களேன். ஒரு விஷயம் இன்னைக்கு நம்ம டே டு டே லைஃப்ல இன்ஃப்ளூயன்சரோட முக்கியத்துவம் எவ்வளோ இருக்குன்றது நமக்கு தெரியும். ஒரு ஃபுட்டு சாப்பிடணும்னா என்ன பண்றோம்? எந்த இன்ஃப்ளூயன்சர் எது ஒரு ட்ரெஸ் வாங்கணும்னா, ஒரு ப்ராடக்ட் வாங்கணும்னா, இல்லை நான் எங்கே ஒரு கோவிலுக்கு போறோம்னா என்ன பண்ணுவோம்?
ரிவ்யூ பார்க்குறோம்.
முன்னெல்லாம் பிடிச்ச கோயிலுக்கு போய் இப்போ இந்த கோயில் சூப்பரா இருக்கும்ட்டாங்க, செமையா இருக்கும்ட்டாங்க அப்படின்ற மாதிரி தானே போறோம். இன்னொன்னு சொல்ற மாதிரி பேரு, இவங்க இது பண்றாங்க, மேட்சிங் ட்ரெஸ், இவங்க இந்த மாதிரி போடுறாங்க, இவங்க இந்த மாதிரி சொல்லிட்டாங்க. இன்னைக்கு ஜுவல் எங்க போய் வாங்குறோம்? முன்ன ஃபிக்ஸடா இருக்கும், இப்போ இவங்க சொல்லிட்டாங்க இங்க போறோம் அப்படின்ற இருக்கும் போது, ஸோ சோஷியல் இன்ஃப்ளூயன்சர் ஒரு பார்ட்ல they should understand that அவங்களோட ரோல் எந்த அளவுக்கு பப்ளிக் லைஃப்ல இருக்குன்றத யோசிச்சு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியோட அவங்க நடந்துக்கணும். அட் the same time மக்கள் அதை பார்க்குறாங்களா, அவங்க ரியாலிட்டி என்ன, ரீல் என்னன்றதை அவங்க புரிஞ்சுக்கணும் அந்த இடத்துல. அது எதுவுமே புரிஞ்சுக்காம அது எனக்கு அப்படியே லைஃப்ல கொடுத்துரு அப்படின்னா அப்போ உங்க வாழ்க்கை நீங்க வாழ மாட்டீங்களே. யாரோ ஒருத்தர் லைஃப்பை தான் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அதெல்லாம் பார்க்கலாம், எல்லாமே பண்ணலாம், எல்லாமே ஓகே, அதெல்லாமே ஒரு கட்டம். அதை தாண்டி அது உங்க லைஃப்குள்ள எவ்வளோ நீங்க பிடிச்சி ஏத்துக்கிறீங்களா இல்லை திணிக்கிறீங்களான்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. அது ஒன்ஸ் திணிக்க ஆரம்பிச்சாச்சு அப்படின்னா அதுவே இன்னைக்கு நிறைய டிவோர்ஸ் கேசஸுக்கு ஒரு பெரிய வழியாகவும் இருக்கு. இன்னைக்கு அந்த மாதிரி ரியல் கேசஸும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம் அந்த இடத்துல.
அதாவது இன்ஃப்ளூயன்சர்ஸ் மூலமா ஆகி அவங்க அது மாதிரி வாழணும்னு நினைச்சு டிஃபர்ஸ்ல வந்திருக்காங்களா?
இன்ஃப்ளூயன்சஸ்ன்றதை தாண்டி அந்த சோஷியல் மீடியாவோட ஒரு தாக்கம், சோஷியல் மீடியாவோட தாக்கம் இருக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அவங்க ரியல் லைஃப், அவங்க எப்படி சொல்றது, இதான் அவங்க லைஃப்ன்றதை மறந்துட்டு வேற லெவல்ல போயிடுறாங்க.
ஓகே. அந்த லைஃப் நம்ம வாழணும்னு
எக்ஸாக்ட்லி. அவங்க என்ன இருக்காங்க, என்ன சூழ்நிலை, என்ன விஷயம் எதுவுமே பார்க்காம இந்த மாதிரி ஒரு லைஃப் அப்படின்னும் போது அது கைண்ட் ஆஃப் ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் ஆகி அது ஒரு ஃபேண்டசி ஆகி நிறைவேறாத ஆசையா போகும்போது இங்க அதிருப்தி வருது.
ஒரு ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனைகள் வருது, புரிதல் போகுது.
அந்த அதிருப்தி என்ன ஆகுது, இனிமே உனக்கு நீ வேணாம், எனக்கு நீ வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபைனலாக லைஃபே முடிச்சுக்கிற அளவுக்கான இம்பாக்டும் இன்னைக்கு கொடுக்குது. ஸோ அதுதான் விஷயம். ஸோ அந்த ரெண்டு பேரும் எது வேணும் எது வேண்டாம் அப்படிங்கிறத யோசிச்சு லீட் பண்ணால இந்த விஷயத்தெல்லாம் தவிர்த்துட்டு லைஃப்பை நல்லபடியாக வாழலாம்.
அப்போ ஒரு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் அப்படிங்கிறப்போ அவங்களுக்கும் ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும்.
எக்ஸாக்ட்லி.
அதை தாண்டி பார்க்கக்கூடிய மக்களும் எதை நம்பலாம் எதை நம்பக்கூடாது, இதை நம்ம செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறப்போ பொது வாழ்க்கையிலே நம்ம பண ரீதியாவும் ஏமாத்தப்படாம இருப்போம், நம்மளோட பர்சனல் லைஃபும் பாதிக்கப்படாம இருக்கணும்.
பிரிச்சு பார்க்குற மைண்ட் செட் இருக்கணும்.
நம்மளோட லிமிட் என்ன, நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
எதை பார்க்கணும் எதை நம்ம லைஃப்குள்ள எக்ஸிக்யூட் பண்ணணும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அது அட் சேம் டைம் ரொம்ப நல்ல விஷயத்தை கொண்டு போய் சேர்க்குற இன்ஃப்ளூயன்சஸும் இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கும் போது அதே ரெஸ்பான்சிபிலிட்டியோட மற்றவங்களும் நடந்துக்கணும், பார்க்குறவங்க கிட்டயும் நம்ம லைஃப் ஸ்பாயில் ஆகிடக்கூடாதுன்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியும் அந்த இடத்துல இருக்கு.
இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்கள் கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி.
இப்பொழுது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.